வணக்கம்ண்ணே. மாருதி ஸ்விஃப்ட் டூர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுண்ணே, ரெண்டு ஓனரு. எஃப்சி ஒரு வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் பத்து மாதம் இருக்குண்ணே. A C, power steering, power window வந்துடும்ண்ணே. நாலு பவர் விண்டோண்ணே வண்டிக்கு. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும்ண்ணே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். வணக்கம்ண்ணே. மாருதி ஸ்விஃப்ட் டூர் ரெண்டாயிரத்தி பதினெட்டுண்ணே, ரெண்டு ஓனரு. எஃப்சி ஒரு வருஷம் இருக்குண்ணே. இன்சூரன்ஸ் பத்து மாதம் இருக்குண்ணே. A C, power steering, power window வந்துடும்ண்ணே. நாலு பவர் விண்டோண்ணே வண்டிக்கு. வண்டி செம்ம குவாலிட்டியாக இருக்கும்ண்ணே. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.